Hi friends, welcome to Salem Padma Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா சேலம் ஸ்பெஷல்னு சொல்லலாம். சேலத்தில் இது வந்து சொய்யம்னு சொல்லுவோம். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் குயிக்காகவும் இருக்கும், அதே மாதிரி டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் கால் கிலோ அளவுக்கு கடலப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நான் வந்து கழுவி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ குக்கர் வச்சுருக்கேன். நான் இந்த கழுவுன கடலப்பருப்பு அதில் சேர்த்துட்றேன். இப்போ இது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன் நான். இப்போ இது குக்கரை மூடி ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், பருப்பு நல்லா வந்து ஃபுல்லாக வந்து ஆறி இருக்கணும், சூடாக இருக்கக்கூடாது. இது வேகிறது பார்த்தீங்கன்னா எதுக்கு மூணு விசில் வைக்க சொன்னால் பாருங்கள், இந்த மாதிரி நறுக்கு பதத்தில் இருக்கணும். ரொம்ப குறைவாக இருந்துச்சுன்னா நம்ம வெல்லம் போட்டு அப்படியே தான் ஆட்டி செய்ய போகிறோம். அதனால தான் வந்து நான் மூணு விசில் வைக்க சொல்லியிருக்கிறேன். இப்போ இதை நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இப்போ மிக்சி ஜார் எடுத்துகிட்டு நான் கொஞ்சம் மட்டும் போடுறேன். இதில் நான் ஒரு அஞ்சு ஏலக்காய் வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு இதுக்கு கால் கிலோ அளவுக்கு வெல்லம் நான் திருவி வச்சுருக்கேன். நான் கொஞ்சம் கொஞ்சமாக பருப்புக்கு தகுந்த மாதிரி போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்க, நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். திக்காக இருக்குது பார்த்தீங்களா? நம்ம ரொம்ப குழைய விட்டோம்னா இந்த மாதிரி நமக்கு கிடைக்காது. இங்கே சேலத்து பக்கம் இப்படியே தான் வந்து உரல்ல ஆட்டி செய்வோம். ஒரு சிலர் வந்து கடாயில் வந்து பாகு மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பருப்பு அரைச்சி போட்டு செய்வாங்க. இது வந்து சீக்கிரமாகவும் செஞ்சலாம், ஆனால் கெட்டும் போகாது. ரெண்டு நாளைக்கு வந்து வச்சு சாப்பிட்லாம். இப்போ இதே மாதிரி நான் மீதி இருக்கிறதையும் அரைச்சிக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் வந்து ஃபுல்லாக எல்லாம் அரைச்சிட்டு வந்துட்டேன். இதில் நான் அரை மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு இப்போ நல்லா வந்து கலந்துக்கலாம். இப்போ நம்ம தேவைக்கு பால் மாதிரி செஞ்சுக்கலாம். எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ்க்கு இந்த மாதிரி எல்லாம் ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு பவுல் எடுத்துருக்கேன். நான் கால் கிலோ அளவுக்கு maitha மாவு வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்றேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் பவுடர், பேக்கிங் ஆப்ப சோடான்னு சொல்லுவீங்களா அது, ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு உப்பு. இப்போ அப்படியே கலந்து விட்டுடலாம். உப்பு பேக்கிங் சோடாலாம் வந்து நம்ம கலக்கணும். இப்போ இதில் நான் தண்ணி ஊற்றி கரைச்சிக்கிறேன், கட்டி இல்லாமல். பாருங்கள், மாவு நான் கரைச்சிட்டேன். இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்பவும் தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்பவும் திக்காகவும் இருக்கக்கூடாது.
இப்போ கடாயில் வந்து எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ நம்ம அந்த எடுத்த சுய்யானை போட்டுடலாம். இந்த மாதிரி நினச்சி ஒன்று ஒன்றா போட்டுடலாம். இப்போ போட்ட உடனே திருப்ப வேணால் கொஞ்சம் டைம் கொடுத்துட்டு நம்ம திருப்பி விட்டுடலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, நம்ம சூப்பரான சுயம் ரெடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.